ஒரு ரெண்டு குட்டில வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு கொடியாடு, ஒண்ணு சுத்த கருப்பு அப்படிதானே?
ஆமா, ரெண்டு குட்டி. ஆமா, கிடா மாதிரி.
ரெண்டு மாதிரி என்ன மாதிரிண்ணே? கிட்டா மாதிரி அப்படிதானே?
ஆமா, ஆடு போல ஏழாம் ஆடு தான்.
சரி, ஆடு பல்லு எப்படிண்ணே?
இன்னும் பத்து வருஷத்துக்கு வச்சுக்கலாம்.
எல்லாம் ஆடுதான் அப்படிதானே?
ஆமா,
ஆனா மடியே இல்லையா, குட்டி வளர்த்துருமா?
வளர்த்துறேன். ஏழாம் ஆடு இல்ல.
எல்லாம் ஆடு தானே, குட்டி வளர்த்துரும் அப்படிதானே?
ஆமா, இன்னும் ரெண்டு இன்னும் ரெண்டு மூணு ஆடா பர ஆடா வரும்.
என்ன ஓ பருவாடம் வந்துருண்ணே. ஈன ஈன பெரிய பெரிய ஆடம் வந்துடும் அப்படிதானே?
வந்துடும். கருத்த ஆடு. ஆமா,
என்ன வேலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இது பதினஞ்சு ரூபா சொன்னாங்க, பன்னிரெண்டு ரூபா முடிஞ்சிருக்கு.
பன்னிரெண்டு ரூபான்னு முடிச்சிருக்கீங்க அப்படிதானே? எந்த ஊர் போகுதுண்ணே?
ஆமா, இது வந்து பேய்க்குளம் பக்கம், மேராங்குளம் பக்கம்.
பேய்க்குளம் போகுது அப்படிதானே?
ஆமா,
சரி, ஓகே. நம்ம கரெக்டா அந்த பன்னிரெண்டாயிரம் எத்தனை மாசம் நம்ம எடுக்க முடியும்ண்ணே?
இது நம்ம வளர்க்கறதை பொறுத்து.
வளர்க்கறதை பொறுத்து அப்படின்னா வீட்டுல ஆடு வச்சுக்கலாம் எப்படி?
ஆமா, வளர்த்தா ஆமா வீட்டு ஆடு கிடக்கு.
வீட்டு ஆடு கிடையாது. கொடியாடு வாங்கலாமே, சுத்த கருப்பு வாங்குறீங்க, என்ன காரணம்?
இது நாட்டாடு குட்டி கோயில் வீட்டுக்கலாம்ல, நாட்டாடு குட்டி கோயில் விட்டுக்கலாம்.
ஓ, கோயில் விட்டுக்கிடலாம் அப்படிதானே? கோயில் அதான் கணக்கு பண்ணி தான் வாங்கி ஆ
கொடியாட்டு குட்டி விட முடியாது. கொடியாட்டு குட்டி விட முடியாது.
விட முடியாது.
ஆமா, கோயிலுக்குனாலே நாட்டாடு குட்டி தான் விடணும்.
அதெல்லாம் சுத்த கருப்பு தான் வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? சரி, ஓகேண்ணே ஓகேண்ணே ஓகே.
அதாச்சும் இருக்கு. நிறம் கருத்த நிறம், கருத்த கிடா கிடக்கு, அதான் கோயிலுக்கு விட்டுக்கலாம்.
கருத்த நேரம். ஓ, அந்த கிடா கோயில் குடிக்கலாம் அப்படிதானே?
ஆமா, விட்டுக்கலாம்.
விட்டுக்கலாம் விட்டுக்கலாம். சரி, ஓகே.
அதனால அப்படி வாங்கியாச்சு.
இந்த சந்தை எப்படின்னா இருக்கு?
சந்தை கொஞ்சம் பரவாயில்ல.
பரவாயில்ல, விலைகள் கொஞ்சம் பரவாயில்ல அப்படிதானே?
ஆமா, விலை கொஞ்சம் பரவாயில்ல.
சரி, ஓகேண்ணே. சந்தையில நல்லா டாப்பான ரெண்டு கிட்டா கொடியாட்டு கிட்டா வாங்கிட்டு போறீங்க. ஐயா, எந்த ஊர்ல இருந்து வரீங்கய்யா?
ஐயா நாங்க தருவையிலேருந்து வரோம் ஐயா.
தருவையில இருந்து வரீங்க அப்படிதானே?
ஆமா, கொடைக்கு கொ- கொடைக்கு கொ- கொண்டு போறோம் கோயிலுக்கு.
என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கய்யா? கோயில் கோயிலுக்கு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா, பல்லு ரெபண்டு பல்லுயா.
ரெண்டு கிட்டா பல்லு எப்படிங்கய்யா? ரெண்டு ரெண்டு பல்லு அப்படிதானே?
ஆமா,
கோயிலுக்கெல்லாம் கருப்புடா தான் செய்வாங்க, நீங்க போர்க்கிட்டா வாங்கிருக்கீங்க, என்ன காரணம்?
இல்ல நாங்க கலர் வெட்டுவோம்.
கலர் எந்த காரணம் ஒன்றும் பிரச்சனை இல்ல, பிரச்சனை இல்ல அப்படிதானே?
ஆ, பிரச்சனை கிடையாது.
ரெண்டு கிட்டா என்ன விலை சொன்னாங்க ஃபர்ஸ்ட்?
ரெண்டு கிடாயும் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் சொன்னாங்க.
ஐம்பதாயிரம் ரூபாய் சொன்னாங்க. இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேல சொன்னாங்க ஒரு கிட்டாவை.
ஆமா, நாங்க வந்து ஒவ்வொரு கிடாவுன்னு பத்தொன்பது பத்தொன்பதுக்கு வாங்கியிருக்கோம்.
எவ்வளவுன்னு குறைச்சிங்க? பத் பத்தொன்பது பத்தொன்பது வாங்கி எவ்வளவு நீங்க பார்த்தோன்னே எவ்வளவு கேட்டீங்க? ஃபர்ஸ்ட் கேள்வி எவ்வளவு கேட்டீங்க?
நான் கே வந்த உடனே பதினேழு பதினெட்டு கேட்டும் தரமாட்டோம்ட்டாங்க.
தரம்ட்டாங்க. பத்
திரும்ப ரெண்டாவது போய் தான் பத்தொன்பது பத்தொன்பது கரைய முடிச்சிருக்கேன்.
பத்தொன்பது பத்தொன்பது முடிச்சிருக்கீங்க.
ஆமா,
சரிங்க, உயிரிட எவ்வளவு இருக்கும் ரெண்டு சேர்த்து?
இது ஒரு கிடா ஒண்ணு இருபத்தி மூணு கிலோ இருக்கும்.
இருபத்தி மூணுல கண்டிப்பா இருக்கும் அப்படிதானே?
கண்டிப்பா இருக்கும்.
கண்டிப்பா இருக்கும். எத்தனை கிடா பாத்திருப்பிய?
நான் கிடாயை நான் ஆடு வச்சிருக்கேன் ஐயா, ஆடு வச்சிருக்கேன்.
ஆஹ் மாடு சந்தையில எத்தனை கிடா பாத்திருப்பிய?
கிடாய் நாங்க ஒரு அஞ்சு ஆறு கிடாய் வரைக்கும் பார்த்தா எங்களுக்கு பிடிச்ச இந்த ரெண்டு தான் பிடிச்சது.
இதுல என்ன சிறப்பு இருக்கு அப்படி? இது என்ன பிடிச்சிருக்கும் காரணம்?
இது ஒரே அடிக்க முகப்பார்வை நல்லா இருக்கு, தோரணையா இருக்கு.
ஓ, தோரணையா இருக்கு.
இதை கொண்டு போனாலும் தோரணையா இருக்கும்.
ஜாமுன் கொண்டு தோரணையா இருக்கால கெட்டா நல்லா இருக்கும். அப்படி ஆடு அப்படிதானே?
ஆமாண்ணே, கிராஸ் தானே.
கொடியாடு கிராஸ், இது ஒரிஜினல் கிடையாது அப்படிதானே?
ஆமா ஆமா ஆமா, கிராஸ் மாதிரி பொம்மரிண்ணே.
மரி என்ன மரிண்ணே? மரி பொம்மரி அப்படிதானே? ஆடு பல்லு எப்படிண்ணே?
ஆமா ஆமா ஆமா. பல்லு வந்து ஆறு பல்லுண்ணே.
பல்லு ஆறு பல்லு. என்ன விலை சொல்லுதீங்கண்ணே?
ஆமா, ஏன்னா ஒன்பது முந்நூறு சொன்னோம்ண்ணே.
ஒன்பது முந்நூறு சொல்லுதீங்க. எது வரை கேட்காங்கண்ணே?
ஆமா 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 ஆமா. எட்டு ரூபாய்க்கு கேட்டாங்கண்ணே.
எட்டு ரூபாய் கேட்காங்க.
ஆமா ஆமா, எட்டு ரூபா கொடுத்துருவோம்ண்ணே.
எவ்வளவுனா கொடுப்பிய? எட்டு அரணை கொடுத்துடலாம் அப்படிதானே?
ஆமா, எட்டு ரூபாய்க்கு எடுத்துட்டோம்மா.
சரி, நல்லா ஒரு இந்த ரெண்டு பல்லுலாம் நல்லா
மாதிரி நல்லா நல்லா நம்ம பல் சூப்பரா இருக்கு. மாதிரி நல்லா வளர்த்துருக்கேன்.
மாதிரி நல்லா வளர்த்துருக்கு அப்படிதானே? கிட்ட அப்படிதானே?
ஆமாண்ணே, காய் அடிச்சது விட
காய் அடிச்சதா காய் அடிக்காதா? காய் அடிச்ச கிட்டாதான். பல்லு எப்படி இருக்கு?
பல்லு அபார் பல்லு
அவ்வாறு பல்லு. சரி, ஓகே. என்ன விலை சொல்லுதியா?
பதினேழாயிரம்
பதினேழாயிரம் ஃபைனலா ஓடலாம்.
பதினாலாயிரம் கேட்டியா?
பதினாலு பதினாலுன்னு விட்டுரு அப்படிதானே? நீங்க எந்த ஊர் வியாபாரி?
கைத்தாரு.
கைத்தாரி வியாபாரி. சரி, அப்படிதானே?
ஆமா, ரெண்டு குட்டி.
ரெண்டு குட்டி, ஒண்ணு கட்டை நெட்டமா வளர்ந்துருக்கு அப்படிதானே?
ஆமா, ஒண்ணு கரும்பு. ஆமாண்ணே, ஒண்ணு கிடா மாதிரி, ஒண்ணு பொட்டை குட்டிண்ணே.
சரி, ஒரு கிடா மாதிரி ஒரு பொம்மரி அப்படிதானே?
ஆமா ஆமா, பல்லு ரெண்டே பல்லு குறாலு தான்.
ஆடு பல்லு எப்படிண்ணே? ஒரு ஆள் ஆடு கொஞ்சம் உடசலா இருக்கணே.
ஏன்னா மொத்தமா இருந்ததுனால உடச்சலா இருக்கு.
ஆ
இப்ப தனியா கையை வச்சாலும் தெளிஞ்சிடும், வேற ஒண்ணுமே கிடையாது.
தெளிஞ்சிரும். அப்படி.
ஆமா ஆமா, மொத்தமா இருந்த ஆடு.
ஓ, மொத்தமா கிடந்த ஆடு அப்படிதானே? எவ்வளவு விலை சொல்லிட்டீனே?
இது ஆடு மாதிரி பதினஞ்சாயிரத்தி ஐநூறுவா சொன்னேனே, பதிமூணாயிரத்தி ஐநூறுவா கேள்வி இருக்கு.
ஆ சரி, எவ்வளோண்ணா கொடுப்பிய?
ஒரு பதினாலாயிரம் கொடுத்துடலாம்.
பதி
பதினாலு பதினாலு பதினாலாயிரம் ரூபா கொடுத்துடலாம்.
பதினாலு ஆறு மணி சேர்த்துனேன்.
ஆமா, ஆடு மரியம். ஆமா, ஏழு ரூபாய் தான் உழுது. மரி ஏழாயிரம், ஆடு ஏழாயிரம்.
ஏழு ஏழாயிரம்ண்ணே.
ஆமா, யாருக்கும் வேணா வாங்க சந்தைக்கு.
சரி, ஓகேண்ணா. Okay okay. Vannarapettai மொத்தம் ரெண்டு குட்டி வாங்கிறீங்க அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
ரெண்டுமே கிடாமரியா பொம்மரிங்களா?
பொம்மரிண்ணா, பொம்மரி.
ரெண்டுமே பொம்மரி. ஆடாக்குனுங்கிற எண்ணத்துல வாங்கிட்டு போறீங்க. ஆனா கொடியாட்டு மாதிரி அப்படிதானே? என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ஒம்பது ரூபா சொன்னாங்க. எட்டு ரூபா எட்டு ரூபா எட்டு ரூபா கொடுத்து.
ஒன்பது ரூபா சொன்னாங்க, எட்டு ரூபா கொடுத்துருக்கேன். எட்டு ரூபா விலை கூடுதலா கம்மிங்களாண்ணே?
ஆமாம், வளர்க்கணும், பிடிக்கும்.
வழக்கன்னு பிடிக்கும். ஒரு ஆயிரம் போனாலும் பிரச்சனை இல்லை, வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
அவ்வளோ ஆயிரம் ரூபா.
சரி, ஓகே ஓகே. நல்லா சூப்பர் ஒரிஜினல் கொடியாடா வச்சிருக்கீங்கன்னா எல்லாம் காய் அடிச்ச மாதிரியா காய் அடிக்காத மாதிரியாண்ணே?
காய் அடிக்காத மாதிரி தான்.
காய் அடிக்காத மாதிரி தான். ஆட்டுக்கு நம்ம வாங்கிக்கலாம் அப்படிதானே?
நானா ஆட்டுக்கு போடலாம்.
ஆட்டு தேவைக்கு நம்ம வாங்கிக்கலாம். எத்தனை மாசம் குட்டியா இருக்குமா எல்லாமே?
இது எல்லாமே பல் போடாத மாதிரி தான். ஒரு வயசுக்குள்ள தான் இருக்கும்.
பல் ஒரு வயசு உள்ளதான் இருக்கு அப்படிதானே?
ஆமா ஆமா.
விலையில எப்படின்னா சொல்லுதிய?
விலை மூணு சேர்த்து முப்பத்தாறு ரூபா சொல்லுது.
முப்பத்தி ஆறு தான் சொல்லுதிய. எவ்வளோனா ஃபைனலா விடுவீங்க?
முப்பத்தஞ்சு ரூபா.
முப்பத்தஞ்சு. நீங்க சம்சாரியா இல்ல வியாபாரியா?
வியாபாரி தான்.
வியாபாரி தானே. சரி சரி சரி, ஓகே ஓகே ஓகே. எந்த ஊர் வியாபாரம்?
நம்ம தாளை.
தாளத்தி வியாபாரம். ரெண்டு குட்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா,
ரெண்டு எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் பிரதர்?
இது ரெண்டரை மாசம் குட்டிண்ணே.
ரெண்டரை மாசம் குட்டி. இற கடிக்க குட்டியா இல்ல பால் குடி குட்டியா?
இறக்கு அடிக்கும்.
இற கடிக்கும் அப்படிதானே? ரெண்டுமே ஒரிஜினல் பொட்டு தான் அப்படிதானே?
ஒரிஜினல் பொட்டு குட்டி.
என்ன விலை சொன்னாங்க, என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க பிரதர்?
பதினாலு ரூபா சொன்னாங்க,
பதினாலு ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
நம்ம ஒன்பது ரூபான்னு முடிச்சிருக்கோம்.
ஒன்பது ரூபா குறைச்சி ஜம்முன்னு நல்லா அடிச்சு பேசல.
ஆமா, பேசி
இது என்ன வளர்ப்புக்காண்டி வாங்கிட்டு போறீங்க, என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
இது பெருநாக்கு தான் வாங்கிட்டு போறோம்.
பெருநாளுக்கு இப்பவுமே வாங்கியாச்சுன்னா என்ன காரணம் இப்பவுமே வாங்குறீங்க பிரதர்?
உண்மையா ஒரு வளர்த்து கொடுக்கணும்னு ஒரு நியத்து வீட்டுக்கு வாங்கிட்டு போறோம்.
ஓ, வளர்த்து கொடுக்கணும். வீட்டுக்கு தான் வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? வீட்டுல குட்டி கிடக்கா இல்லைங்களா?
வீட்டுல குட்டி கிடக்கு.
வீட்டுல குட்டி கிடக்கு. எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க?
வீட்டுல மூணு குட்டி கிடக்கு.
மூணு. எல்லாம் பொட்டு தான் வச்சிருக்கீங்க அப்படிதானே?
ஆமா, போட்டு
என்னென்ன இறைகள் கொடுத்துட்டு இருக்கீங்க?
குட்டிக்கு அவுத்திக்கிற புல்லு தூசி இந்த மூணு தான்.
ஆ ஆ தூசி தான் கொடுத்துட்டு இருக்கீங்க. இது நல்லா இருக்கு அப்படிதானே?
ஆமா, நல்ல ரிசல்ட் இருக்கு.
இது வந்து கரெக்டா பக்ரீத்தோட எவ்வளவு பெரிய கிடா வரும் பிரதர்?
இது ஒரு இருபது கிலோ தரத்துக்கு வந்துடும்.
இருபது கிலோ தரத்துக்கு வந்துடும். நம்ம கிரி மருந்து எல்லாம் கொடுப்பீங்களா எப்படி?
எல்லாம் கொடுத்துரும்.
அதெல்லாம் கரெக்டா கொடுத்துருக்கீங்க அப்படிதானே? வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாண்ணே.
ரெண்டு என்ன விலைக்கு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ஏன்னா அவங்க பதினாலு ரூபா சொல்லுதாங்க.
பதினாலு ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
நான் இப்போ பன்னெண்டாயிரம் ரூபா முடிச்சு
பன்னெண்டு ஐநூறு முடிச்சு வாங்கிட்டு. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இது கோயில் சேலுப்படி முண்டசாமி.
ஓ, கோயிலுக்காண்டி தான் வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? விலைகள் பரவாயில்லையே அப்படின்னு?
ஆ பரவாயில்லண்ணே, பரவாயில்ல.
பரவாயில்ல. அப்படி எந்த ஊர் போகுதுண்ணே?
என்னண்ணா நம்ம பாளையங்கோட்டை.
எந்த ஊர் போகுது? பாளையங்கோட்டை தான் போகுது அப்படிதானே? சரி, ஓகே. அப்படிதானே?
ஆமாம்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க பிரதர்?
கூலம்ண்ணே.
கூலத்துல இருந்து வரீங்க அப்படிதானே?
ஆமாம்.
இதுக்கடா என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
பதினாறு ரூபா சொன்னால் பதிமூணு ரூபாய்க்கு.
பதிமூணு ரூபாய்க்கு வாங்கிறீங்க. பல்லு அப்படி பிரதர்?
பல்லு ரெண்டே பல்லு தான்.
பல்லு ரெண்டே பல்லு அப்படிதானே? கோயிலுக்காண்டி தான் வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்.
கருப்புடா வரத்துல எப்படின்னா இருக்கு?
கருத்து வரத்து கம்மி தான்.
கம்மியா தான் இருக்குண்ணா. ரேட்டு கொஞ்சம் நான் கூடுதல் மாதிரி தான் தெரியுது.
ரேட்டு கொஞ்சம் கூட.
எவ்வளவு கூடுதல் நினைக்கிங்கண்ணே?
ஒரு ஆயிரம் ரூபா கூடுதல்.
ஆயிரம் ரூபாய் கூடுதல் அப்படிதானே? எத்தனை கிடா பாத்திருப்பீங்க?
ஒரு பத்து கடை தாண்டி பார்க்கணும்.
பத்து கிடா பாத்திருப்பீங்க. கோயில் வாங்கிட்டு போனா என்னெல்லாம் பாக்கணும்னா என்னெல்லாம் இருக்கக்கூடாதுண்ணே?
வெளில இருக்கான்னு பார்க்கணும்.
வெளில இருக்க வேற என்ன பாக்கணும்ண்ணே?
வேற கா அந்த காதுல எதுவும் சொட்டை கிட்ட இருக்காங்க.
ஓ, சொட்டை இருக்கான்னு எல்லாம் பாக்கணும். பார்த்து தான் நம்ம வாங்கிட்டு போனோம் அப்படிதானே? சரி, ஓகே. இதுல இருந்து வரீங்க.
இது கட்டுடார் வீட்டுக்கு வந்து வரேன்யா.
ஜம்முன்னு ஒரு சூப்பர் ஆடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா ஆமா.
நாட்டு ஆடு தான் அப்படிதானே? ஆடு பல்லு எப்படிங்கய்யா?
பல்லு நான் ரெண்டு பல்லுயா.
ரெண்டு பல்லு தான், ஆனா நரசன அப்படிதானே?
ரெண்டு பல்லு. ஆமா ஆமா.
நரசன ஆடு. என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இது ஒன்பதாயிரம் சொல்லி ஏழாயிரத்தி ஐநூறு.
ஏழாயிரத்தி ஐநூறு. இந்த ஏழாயிரத்தி நம்ம எத்தனை மாசம் எடுக்க முடியுங்க?
ஏழாயிரத்தி ஐநூறுல இது ஆறு மாசம்.
ஆறு மாசம் எடுத்துடலாம் அப்படிதானே? கொஞ்சம் பெரிய சைஸா ஆடு வாங்குறீங்க, சின்ன சைஸ் ஆடு வாங்குறீங்க, என்ன காரணம்யா?
சின்ன சைஸா
ரேட்டு கூடனே. நமக்கு நம்ம பட்ஜெட் தகுந்த வாங்க முடியும், அதனால அதை வாங்கிட்டு போறீங்க அப்படிதான். வீட்டுல ஆடு கிடக்கா? அப்படி கிடக்கு அப்படிதானே?
வீட்டுல ஆடு கிடக்கு.
எத்தனை ஆடு சுத்தமான கருப்பு அப்படிதானே? சுத்த கருப்பு கிடா ரெண்டு கிடா வாங்கிட்டு போறீங்க. எத்தனை மாசம் கிட்டா இருக்குங்க?
ஆ
எத்தனை மாசம் குட்டியா இருக்குது? குட்டியா இருக்கும். என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க இதை?
வளர்ப்பு.
வளர்ப்புக்கு தானே?
ஆமா,
எதனால கருப்பு வாங்குறீங்க விரும்பி, என்ன காரணம்?
கோயில் எது எடுக்கணும்.
கோயிலுக்கு. கோயிலுக்கு உங்க கோயிலுக்காண்டி வாங்கிட்டு போற வளர்ப்புக்காண்டி வாங்கிட்டு போறீங்களா இல்ல விளக்கு விற்கணும் உங்க சொந்த தேவைக்காண்டி தான் வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா, கோயிலுக்காக தான் வாங்கிட்டு போறோம். ஆமா ஆமா.
என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ஆறாயிரம் பன்னெண்டு.
ஆறு ஆறு பன்னெண்டு. விலை கூடுதல் நினைக்கலாம், கரெக்டான விலை நினைக்கலாம்?
கரெக்டான விலை தான்.
கரெக்டான விலை தான். சரிங்க, வாங்கிட்டு போறீங்க. ஜம்முன்னு. எத்தனை மாசம் குட்டியா இருக்கணும் அது?
இது மூணு மாசம் குட்டி.
மூணு மாசம் குட்டி, பால் குட்டி மறந்த குட்டினா காட்டுல மேயக்கூடிய குட்டி அப்படிதானே?
ஆமா ஆமா.
சரி, என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க இப்போ?
இது வளர்ப்புக்காக.
வளர்ப்புக்காக. எதை கணக்கு பண்ணி வளர்க்குறீங்கண்ணே?
இது நம்ம நார்மலா வளர்க்குறது.
பக்ரீத்தா இல்ல நார்மலா வளர்க்குறீங்களா? நார்மலா எப்போதுமே வளர்ப்பீங்கன்னா. வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்கண்ணே?
வீட்டுல இருந்து ஒரு குட்டி தான், ரெண்டு குட்டி கடந்து கொடுத்துட்டோம். ஒரு குட்டி
கொடுத்துட்டேன். கொடுத்து கொடுத்து அப்படி வாங்கிட்டே இருப்பீங்க அப்படிதானே? என்ன விலை சொன்னாலும் இது என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
எட்டு ரூபா சொன்னாங்க,
எட்டு ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க நீங்க?
ஆறு ரூபா நம்ம
ஆறு ரூபா முடிச்சு. என்னென்ன தீவனங்கள் கொடுப்பீங்கண்ணே?
சீனு கலப்பு தீவனம் தான்.
கலப்பு தீவனம் வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, இது என்ன ரெண்டு மூணு நாள்.
எத்தனை நாள் குட்டியா இருக்குங்கய்யா? ரெண்டு மூணு நாள் குட்டி. கிட்டாமரியா பொம்மரியா?
பொம்மரி பொம்மரி.
பொம்மரி. என்ன என்ன தேவைக்காண்டி இதை வாங்கிட்டு போறீங்க? இது பொடி குட்டி,
ஒரு ஒரு ஆட்டு பால் இருக்கு.
பால் இருக்கு,
அவன் ரெண்டு குட்டி போடுற ஆடு ஒரு குட்டி போடுற.
ஒரு குட்டி போட்டு அதனால இதை வாங்கிட்டு போனா வாங்கிட்டு வந்து விடுதீங்க.
ஆமா, சேக்காட்டு பீச்சு கொடுக்கலாம்ல.
சேர்த்துக்கிடுமா? பீச்சு கொடுத்துக்கலாம், அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு பீச்சே கொடுத்தலாம் நினைச்சு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா,
என்ன வேலை சொன்னாவ என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
அவர் ஒன்றும் சொல்லலை, ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு கொண்டு போனாரு. ஆயிரம் ரூபாய்.
ஆயிரம் ரூபாய் கொடுத்து பேசவே இல்லை. ஆயிரம் ரூபாய் கையில கொடுத்து உங்க ஊர்ல வந்துட்டீங்க. ஜம்முன்னு ரெண்டு கொடியாட்டு மாதிரி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா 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 ஆமா.
ரெண்டுமே கிடாமரியா பொம்மரிங்களாண்ணே?
ரெண்டு கிடாமரி.
ரெண்டு கிட்டாமரி, ரெண்டுமே பொம்மரி அப்படிதானே?
பெண்மரி பெண்மரி.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
ஆமா ஆமா. இது நாங்குநேரி.
நாங்குநேரில இருந்து வரீங்க. ஜம்முன்னு வளர்ப்புக்காண்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? கரெக்டா?
ஆமா ஆமா ஆமா.
எத்தனை மாசம் வளர்ப்பீங்கண்ணே?
இது வீட்டுக்கு வளர்க்கறதுக்கு.
வீடு ஆடாக்கிருவிய, ஆடாக்கணுங்கிற எண்ணத்துல வாங்கிட்டு போறீங்க.
ஆடை ஆக்கிடுவோம். ஆமா,
எதனால கொடியாட்டு விரும்பி வாங்குறீங்க, என்ன காரணம்?
அது அதுக்குள்ள கடை நல்லா இருக்கும். ஆமா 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 ஆமா.
ஓ, குட்டியெல்லாம் நல்லா ஜம்முன்னு வளர்க்க அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? ரெண்டு குட்டி என்ன விலை சொல்லி முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
எட்டு ரூபா சொன்னா ஏழாயிரத்தி ரூபா கொடுத்தோம்.
ஏழாயிரத்தி ஐநூறு ரூபான்னு கொடுத்து வாங்கிட்டு போறீங்க. விலை கூடுதலா கொடியாட்டு மாதிரி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா ஆமா.
கொடியாட்டு தாய்மொழி ஆ வாங்கிட்டு தான் போறீங்க.
ஆமா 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 அப்படியே வேண்டாம் போகுது, வேண்டாம் போகுது.
இது இந்த ஆடு பிள்ளை வாங்கிட்டு தான் போறீங்களா?
ஆமா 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 வேண்டாம் போகுது.
வாங்கிட்டு தான் போறீங்க. என்ன விலை வாங்கிட்டு போறீங்க இது ரெண்டும்?
இது மூவாயிரத்தி ஐநூறு வாங்கிருக்கு.
இது மூவாயிரத்தி ஐநூறு அப்படிதானே? இது கிடாமரியா பொம்மரிங்களா?
ஆமா, கிடாமரி.
கிடாமரி. அந்த ஆடு பிள்ளை எவ்வளவு வாங்கிட்டு போறீங்க தாய்மொழி?
அது அது அது
பதினொன்னு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? சரி சரி. மூணு என்ன மரியாண்ணே? கிடா மரியா பொம்மரியாண்ணே?
மூணு மூணு பொம்மை தான்.
மூணு பொம்மரி தானே?
ஆமா,
வளர்ப்புக்காண்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? என்ன விலை என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
மூணு இப்போ ஏழு ரூபா கொடுத்துருக்கேன்.
மொத்தத்துல மூணுக்கும் ஏழு ரூபாயா? ஏழுனா பரவாயில்லையாண்ணே, குறைச்சி வாங்கிட்டீங்க அப்படிதானே? சரி, ஓகே ஓகே. இதெல்லாம் பால் கொடுக்கணுமா வேண்டாமாண்ணே?
இங்கே குளக்கடி
கொலை கிடைக்க அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே எந்த ஊர் போகுதுண்ணே?
மேலப்பாளையம்.
மேலப்பாளையம் தான் போகுது அப்படிதானே? சரி, ஓகே. மரி அப்படிதானே?
ஆமா,
நெத்தி சுட்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? எத்தனை நாள் குட்டியா இருக்கும்ண்ணே இது?
இது அஞ்சு நாள் குட்டி சொன்னாங்க.
அஞ்சு நாள் குட்டி. எதனால பொடி குட்டி வாங்கிட்டு போறீங்க, என்ன காரணம்ண்ணே?
ஏன்னா நம்ம கிட்ட இப்ப அவர் ஆடு குட்டி போட்டு தவறி போச்சு.
ஓ, செம்பரி செம்பரியார் குட்டி போட்டு தவறி போச்சு.
இல்ல இல்ல, வெள்ளாடு தான்.
வெள்ளாடு தான். வெள்ளாடுல எப்படி சேர்க்க முடியும்?
சேர்த்துக்கு
சேர்த்துடலாம். ஏன் வெள்ளாடு வாங்கலாம், செம்பரி வாங்குறீங்கண்ணே?
கிடைக்கல.
கிடைக்கல, அதனால வழி இல்லாம இதை வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா ஆமா ஆமா.
இது என்ன வேலை சொன்னாங்க, என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ஏன்னா ரெண்டாயிரம் ரூபா சொன்னாங்க இது.
ரெண்டாயிரம் ரூபாய் சொன்னாங்கண்ணே, ரொம்ப அதிகமா சொல்லியிருக்காங்க.
ஆமா,
எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
இப்போ ஆயிரத்தி அறநூறு ரூபா வாங்கிட்டு போறோம்.
ஆயிரத்தி அறுநூறு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? சரி, ஓகே. சேர்த்து கொடுமா ஆடை.
சேர்த்து விட நம்பிக்கை இருக்கு.
நம்பிக்கை இருக்கு, நம்பிக்கை வச்சு தான் வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா.
செம்பரி மாதிரி நாட்டுக்குட்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா ப்ரோ.
இது எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் பிரதர்?
எத்தனை மாசம்? நாலாயிரத்தி
நாலாயிரத்தி முந்நூறு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? கரெக்டா எத்தனை மாசம் வளர்ப்பீங்க பிரதர்?
நாலு அஞ்சு மாசம் ஆகும்.
நாலு அஞ்சு மாசம் வளர்ப்பீங்க அப்படிதானே? சரி, இதுக்கு முன்னாடி ஆடு வளர்த்த அனுபவம் இருக்கா இல்லைங்களா?
இல்லை, இது
இல்ல, புதுசா ஒரு குட்டி நம்ம வளர்க்கணும் ஒரு எண்ணத்துல வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? சரி, ஓகே. எப்படி இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு ஆடு வளர்க்கணும்னு?
வீட்டில் தான் வச்சிருக்கேன்.
ஓ, கோயிலுக்காண்டி அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போறீங்க.
கோயில்.
எந்த ஊர் போகுது?
இது வீரமணிக்கபுரம்.
வீரமணிக்கபுரம் போகுது. சரி, ஓகே.